வணக்கம், இது உங்கள் Speak TV Jayakar. நம்ம இப்போ இன்னைக்கு சந்திக்கக்கூடிய மருத்துவர் வர்மக்கலையில் வந்து ரொம்பவே பிரபலமானவர் விஜய் பாபு அவர்கள்ட்ட தான் இப்போ நம்ம சந்திக்க போகிறோம். சார் வர்மக்கலையை பற்றி சொல்லுங்க சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து என்னன்னா, ஏதோ ஒரு அடி காயம் எதிர்பட்டாலும் எனது ஒரு மருந்து மாத்திரையை சாப்பிட்றாங்க, இந்த மருத்துவர்கிட்ட போய் ஏதோ ஒரு கட்டு கட்டிக்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து நன்மை அளிக்க முடியும்?
நல்ல கேள்வி. அதாவது வர்மக்கலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் உயிரை இயக்கக்கூடிய ஒரு உயிர் சக்தியை தான் வர்மம்னு சொல்கிறோம். இந்த உயிர் சக்தி எங்கே இருக்குது அப்படின்னா உடல் முழுதும் இருக்குது. இதுக்கு சித்தர்கள் ஏராளமான விளக்கங்களை தந்திருக்கிறாங்க. நம்மளுடைய 18 சித்தர்களும் இந்த வர்மக்கலை குறித்த ஏராளமான நூல்களை இந்த மக்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. இதை தொன்று தொட்டு வழக்கமாக செய்து கொண்டு வரக்கூடிய ஏராளமான வர்மக்கலை ஆசான்கள் இருக்கிறாங்க. இந்த வர்மக்கலை அப்படிங்கிறது மிக மிக ஒரு அற்புதமான வாழ்வியல் கலை. இது ஒரு காலத்தில் நம்ம மக்கள் இதை தாம் வாழக்கூடிய வாழ்வியலோடு ஒன்றி செய்து வந்த ஒரு அற்புதமான கலை. இன்னைக்கு அதை நாம் மறந்துட்டோம். அதை பற்றிய விழிப்புணர்வு இல்லை, அல்லது அதை பற்றிய புரிதல் இல்லை, அல்லது அது சார்ந்த ஒரு கல்வி நம்மக்கிட்ட இல்லை. அதனால் அதை பற்றி நமக்கு தெரியல. பொதுவாகவே வர்மக்கலை அப்படிங்கிறது ஒரு அடிக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய கலை அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் அது ஒரு தற்காப்பு கலையும் கூட. ஆனால் முழுக்க முழுக்க வர்மம் என்பது உயிர் சார்ந்தது. அதனால் உயிரை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு மருத்துவ கலை தான் அந்த வர்மக்கலை அப்படிங்கிறது. இப்போ அடிமுறையில் கூட ஒரு வர்மத்தை தாக்கினாதான் நாம் அவரை எதிரியை நிலை கொள்ள செய்ய முடியும். அப்போது அந்த வர்ம நிலையை தாக்குவது, அந்த வர்ம நிலை எங்கே இருக்குது? உடம்புல தான் இருக்குது. அது என்னவா இருக்குது? உயிர் சக்தியாக, உயிர் ஆற்றலாக இருக்குது. அதை தான் தாக்குறோம். அப்போ நம்ம தாக்கக்கூடிய முறையும் இந்த வர்மக்கலையில் ஒரு தாக்குதல் முறையே தவிர, வர்மக்கலை என்பது நம் உடலை இயக்கக்கூடிய ஒரு இயக்க முறை தான் வர்மக்கலை.
பொதுவாக இந்த வர்மக்கலைங்கிறது உடல் வலிகளை போக்கக்கூடியது, அடிப்பட்ட அந்த மாதிரி வீக்கங்களை குறைக்கக்கூடியது, இல்லை நரம்பு சம்மந்தப்பட்டது, இதுக்கான தீர்வா இல்லை மற்ற எந்த மாதிரியான தீர்வுலாம் இதில் இருக்குது?
வர்மம் அப்படிங்கிறது வலியை போக்கக்கூடிய கலை அல்ல. இந்த வர்மக்கலை மருத்துவத்தில் வலியை போக்க முடியும். ஆனால் முதலில் வலியை தூண்டித்தான் வலி குறையும். எப்பவுமே பாருங்க, புயலுக்கு பின்னே அமைதின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த வர்மக்கலையில் ஒரு வர்மம் நிலை கொண்டு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த வர்மத்தை இலக்கு செய்யணும். இலக்குன்னா அதை அந்த இடத்துல அந்த அடங்கி இருக்கக்கூடிய அடக்கத்தை எடுத்து சரியான ஓட்டத்தை கொடுக்கணும். அப்படின்னா அங்கே அடங்கி இருக்கக்கூடிய அந்த அடக்கத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய முறை, தடவி நீவி இழுத்து விடக்கூடிய முறையை தான் வர்ம இலக்கு முறைன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி செய்யும்போது நிச்சயமாக வலி கூடுமே தவிர குறையாது. அப்போது அந்த வலியை பொறுத்துக்கிட்டா நிரந்தர தீர்வு.
நம்ம வலிக்காக நம்ம பயந்து ஒரு வலி நிவாரண மாத்திரையை போட்டுக்கிட்டோம்னா அந்த வர்மம் நிலை கொண்டு அதனுடைய இயக்க நிலையில் தடை ஏற்பட்டு ஒரு பகுதியிலிருந்து அடுத்த பகுதிக்கு போக வேண்டிய உயிரோட்டம் தடைப்பட்டால் தடைப்பட்ட பகுதிகள் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து போகும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால் செய்யும்போது கொஞ்சம் வலி இருக்கும், பொறுத்துக்கிட்டால் கடைசி வரைக்கும் அந்த வலியிலிருந்து நாம் நிவாரணம் அடையலாம்.
பொதுவாக இந்த வர்மம்ங்கிற வர்ம கலை வந்து தமிழகத்தில் தான் பிறந்ததா அது எப்படிங்க?
இல்லைங்க, இது வந்து நிறைய இதை பற்றிய நிறைய சிக்கல்கள் நிறைய இருக்குது. ஆனால் வரலாற்று ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, குமரிக்கண்டத்தில் இது உருவானது. குமரிக்கண்டம்ங்கிறது இன்னைக்கு தான் மாநிலங்களை பிரிச்சுட்டாங்க. அன்னைக்கு கண்டமாக இருந்த பகுதி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கண்டம், துணை கண்டம். நம்முடைய இந்தியாவே ஆசிய கண்டத்தினுடைய ஒரு துணை அப்படி தான் இருந்துச்சு. இப்போ பிரித்த பிறகு தான் இன்றைக்கி என்னாச்சுன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா அப்படின்லாம் பிரியுது இல்லையா? அப்போ குமரிக்கண்டமாக இருந்த பகுதியை ஒட்டி அப்படின்னா நம்ம தமிழகத்தினுடைய தென்பகுதி. தென்பகுதியில் என்ன இருக்குது? அடுத்த பார்டர் வந்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா வந்துடும். அப்போ இது வந்து இன்னும் அந்த காலத்திலிருந்து புழக்கத்தில் இருப்பது தமிழகத்தின் தென்பகுதியிலும் கேரள பகுதிகளிலும் இது பறந்து விரிந்திருக்கிறது. மற்ற இடங்கள்ல அந்த அளவுக்கு இல்லை, அதை பற்றி தெரியுது இல்லை. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய கலை தான். ஏன்னா குமரிக்கண்டத்தில் வாழ்ந்தவன் தமிழன் அப்படிங்கிறத வரலாற்று ஆய்வுகள் சொல்லுது. அப்போ இது தமிழருடைய கலையாகத்தான் இருக்க முடியும்.
இது வர்மம்னா என்னங்க?
நல்ல கேள்வி. அதாவது வர்மம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, பாரம்பரியமாக இந்த வர்மக்கலையை செய்து வரவங்க வர்மம் அப்படின்னா வா அப்படின்னா வாசி, வாசினா காற்று, இர் என்றால் அந்த காற்று உள்ளே ஓடி இயங்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய சப்தம், ஓசை. இர் என்பது ஓசை, மா என்பது கலை, இம் என்பது மகத்துவம். அப்படியானால் ஒரு வாசி ஒரு உடலின் உயிரில் சப்தமோ, அதாவது உயிருள்ள உடலில் காற்று உள்ளே போனால் தான் சத்தம் வரும். நீங்கள் நல்ல மூச்சை கவனிச்சிங்கன்னா உள்ளே போகும்போது மூச்சில் சத்தம் வராது, வெளியே விடும்போது சத்தம் வரும். எக்ஸீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நல்லா கவனிக்கலாம், உங்கள் உடலிலிருந்து அந்த காற்று சத்தத்தோடு வெளியே வருவதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாம் பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த பேச்சு எப்படி வருது? காற்று தான். நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று நாசியின் வழியாக உந்தியை அடைந்து, உந்தினா தொப்புள், உந்தியை அடைந்து உந்தியிலிருந்து மறுபடியும் மேல் நோக்கி வெளியே வரும்பொழுது ஓசையாக வெளிவருகிறது. அப்போ இந்த காற்று, அப்போ இந்த காற்று எப்படி வருது? சுவாசம் இருந்தால் தான் பேச்சு வரும். அப்போ இந்த காற்று உயிருள்ள உடலின் உள்ளே சென்று அது தன்னுடைய வேலையை, மகத்துவத்தை செய்து வெளிப்படுத்தக்கூடியதுதான் இந்த வர்மம் என்பதனுடைய பொருள் அதுதான். இதை ஆயுர்வேதத்தில் மர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மறைந்து இருக்கிறது. இது எங்கே இருக்குது? உடல் முழுதும் மறைந்து இருக்கிறது. இந்த காற்றினுடைய ஓட்டம் உடல் முழுதும் இருக்குது. மூக்கில் மட்டும் இல்லை, வயிற்றுல மட்டும் இல்லை. நீங்கள் படுத்துக்கிட்டு தூங்குறவங்கள பார்த்தீங்கன்னா வயிறு மட்டும் மூச்சு விடும்போது மேலேயும் கீழேயும் வந்து வந்து போகும் இல்லையா? அப்போனா காற்று எங்கே போகுது? வயிற்றுக்கு தான் போகுதுன்னு சொல்லுவோம். ஆனால் உடல் முழுதும் அந்த காற்றினுடைய ஓட்டம் இருக்குது. அதனால் எப்பவுமே காற்று பாருங்க, நம்ம சித்தர்களோட இந்த காற்றை வகைப்படுத்திருக்கிறாங்க, தசவாயுக்கள் அப்படின்னு வகைப்படுத்திருக்கிறாங்க. அது எங்கெல்லாம் இருக்குன்னா உடல் முழுதும் இருக்குது. அப்போ இந்த உடல் முழுதும் பரவி இருக்கக்கூடிய காற்று மர்மமான முறையில் மறைந்திருக்கிறதுனால இதை மர்மம்னு சொல்கிறாங்க. இதுதான் உயிர், மூச்சு, வாசி, இறை, சக்தி, அருவி, பிராணன், இப்படி எல்லாமே இந்த வர்மத்துக்கான வெவ்வேறு பெயர்கள். அதனால் வர்மம் மர்மம் எல்லாம் ஒன்று தான்.
முதல்ல நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், இது வந்து எந்த யாருக்கானதுங்கிற மாதிரி, யார் அதாவது தமிழகத்திற்கா இல்லை வேறு மாநிலத்தை சேர்ந்தது? சில பகுதியினர் வந்து பார்த்தீங்கன்னா வர்மா இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களே சேர்ந்தது வர்மா.
இல்லை, அதாவது என்னன்னாங்க, இப்போ நீங்கள் வடநாட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த வர்மான்னு பேரே வச்சுருப்பாங்க. அது ஒரு இனத்தினுடைய பெயர், ஒரு ஜாதியினுடைய பெயர்னு சொல்கிறாங்க. அது அந்த அளவு தெளிவாக இல்லை. ஆனால் வர்மம் என்பது நம்மளுடைய உயிர் சார்ந்த கலை. இதனுடைய ஆதாரமே தமிழகம்தான். அதனால் இது தமிழருடைய கலை தான்.
இந்த மாதிரி சர்மா அப்படின்னா அதுனா சர்மம்,
ஆமாம் ஆமாம், சர்மா வர்மா இதெல்லாம் வந்து அதை ஜாதிகளுடைய பெயராக வச்சுருப்பாங்க.
இந்த மாதிரி ஜாதியெல்லாம். சரிங்க. இந்த வர்மக்கலை வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க. என்னன்னா இதில் வர்மா கலையில் வந்து வந்தோம்னா ஏதாவது தீ கொடுத்து என்னங்க அதில் ஆறு ஏதாவது பிரச்சனை உருவாயிடுமோ என்ன அப்படின்னு ஒரு பயம்.
ம் ம் இல்லைங்க, அதை பற்றி அப்படி ஒரு பயம் இல்லை. அதை தான் நான் முதல்ல சொன்னேன். ஒருத்தரை தாக்குறதுக்கு தான் வர்ம நிலையில் எந்த நிலையை தாக்குனா, இப்போ ஒரு கையை தூக்கி அடிக்க வராங்க ஒருத்தர்னா, அவர் கையை தூக்க முடியாமல் செய்யறதுக்கு சில வர்ம நிலைகள் இருக்குது. அங்கே தாக்கு பண்ணும்போது தூக்க மாட்டாங்க. ஆனால் மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் இப்போ கையை தூக்குனா அந்த தூக்காமல் இருக்கிறதுக்கு எதை வச்சு லாக் பண்ணுறோமோ அதே மாதிரி கையை தூக்க முடியாமல் சில பாதிப்புகள் வரும் இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, ஃப்ரோஷன் ஷோல்டர்னு ஒன்று இருக்குது. தமிழில் உரைநிலை கைன்னு சொல்லுவாங்க. இந்த கைகளை இவ்வளோ தான் வரும், இதுக்கு மேலே தூக்க முடியாது. இப்போ நம்ம தூக்குறோம் இல்லையா, இந்த மாதிரி தூக்க முடியாது. அப்போ என்ன ஆகும்னா இந்த காலர் போனும் இந்த ஆர்ம்ஸ் போனும் ஜாயிண்ட் ஆகிற இந்த இடத்துல ப்ரீஸ் ஆயிரும். அதாவது குளிர்ந்து போய் இறுகிடும். அப்போ தூக்க முடியாது. அப்போ கையை இப்படி தூக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே கையை தூக்க முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, பாடியை தான் சாய்ப்பாங்க. இந்த உடல் தான் சாயும், கையை தூக்க முடியாது. இப்போ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா எங்கே லாக் ஆகிருக்கும், அதை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வர்மம் அறிந்த வர்ம நிபுணர்கள் அதை செய்வாங்க.
பயப்பட வேண்டியது இல்லையே. இப்போ இதையே நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணி ஒரு விஷயத்த பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ ஒரு 100 கேஸ் பண்ணுறாங்கன்னா 100 கேஸும் சக்ஸஸ் ஆகிறது இல்லையே. பண்ணிட்ட பிறகு அந்த கையை தூக்க முடியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்களே. இதில் எந்த விதமான அறுவை சிகிச்சையும் இல்லாமல் இயற்கையான முறையில் தைலங்களை வச்சு தடவி நீவி கொடுத்து அந்த நரம்புகளை தட்டி இழுத்து அந்த இடத்துல ஒரு உஷ்ணத்தை உருவாக்கி இயல்பாகவே கையை தூக்க வைக்கக்கூடிய ஒரு முறை தான் செய்கிறாங்க. அதில் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த வர்மம் அப்படிங்கிறத சோஷியல் மீடியா வந்த பிறகு மக்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிட்டு இப்போ வர்மத்தை தேடி நிறைய போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னுடைய குருநாதரெல்லாம் இங்கே ஆரம்பித்த காலத்தில் வரவே மாட்டாங்க, தெரியாது அப்படின்னா என்னென்னா பயம் இருக்கும், ஓ ஏதோ பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி தான் கையை பிடிச்சா கையை தூக்க முடியாமல் போயிடுமோங்கிறதெல்லாம். மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் இப்போ பிசியோதெரப்பி பண்ணுறாங்க இல்லைங்களா, இது வர்மத்தின் ஒரு பிரிவு தான். அக்குபஞ்சர் பண்ணுறாங்க இல்லையா, இது வர்மத்தின் ஒரு பிரிவு தான்.
பெயர் தான் மாறும்.
இன்றைக்கி வந்து தைரோப்ராக்டிக்னு ஒன்று பண்ணுவாங்க, இது நெட்டி வர்மம் தான். வர்மத்தில் நெட்டி வர்மம்னு சொல்லுவாங்க, இது ஒன்று தான். இன்றைக்கி மசாஜ் தெரப்பி பண்ணுறாங்க இல்லையா, இது தடவு வர்மம். சில வர்மங்களை தடவுனா தான் போகும். அப்போ தடவு வர்மம் அப்படிங்கிறது இது எல்லாமே வர்மத்தில் இருந்து பிரிந்தது தான். வெவ்வேறு பேரில் இருக்கிறதுனால அதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. வர்மம் அப்படின்னு சொல்லும்போது அது மர்மமான பயமாகவே எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இப்போ மக்களுக்கு நல்ல தெளிவு வந்திருக்கு.
இந்த வர்மத்தை ஏன் வர்ம கலைன்னு சொல்றாங்க?
நல்ல விஷயம். அதாவது இப்போ நம்ம படிக்கிறோம் இல்லையா, ஸ்கூலில் போய் படிக்கிறோம், அந்த கல்வி, இந்த கல்வி என்பதும் கலை தானே. கல்வியை கொடுக்குற கடவுள் சரஸ்வதி, அவ கலைமகள் தானே.
ஆனால் மருத்துவத்தை சொல்றது இல்லை, மருத்துவ கலைன்னு
மருத்துவ கல்வி தானே. இப்போ கலை கல்லூரி அப்படின்னு வச்சிருக்கிறாங்க, ஆர்ட் காலேஜ்.
சொல்றாங்க.
அப்போ என்ன கலை?
கலைக்கல்லூரி, நிறைய பேர் ஓவியம் அந்த மாதிரி.
அப்போ கலைன்னா என்ன? எதை நாம் கற்றுக்கொள்கிறோமோ அது கலை. அப்போ இந்த வர்மத்தையும் நம்ம கற்றுக்கிட்டா தான் செய்ய முடியும், படித்தாலாம் செய்ய முடியும். இப்போ நம்ம வந்து நீங்கள் ஃபோன்லேயே நீங்கள் வர்மத்தை எல்லாம் பார்க்கலாம், வர்ம புள்ளிகள் இந்த இடத்துல இந்தந்த புள்ளிகள் இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம செய்ய முடியாது. அப்போது நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஒரு குரு வழி கல்வி வேணும். ஒரு குரு தான் இந்த இடத்துல எது இருக்குது, அதை எப்படி செய்யணும், அதை செய்தால் என்ன நன்மை வரும், என்ன தீமை வரும். இப்போ ஏற்கனவே ஒரு தீமையால் ஒருத்தர் வராங்க அப்படின்னா எந்த நிலை பாதிக்கப்பட்டிருக்கும், அதை எந்த நிலையை வைத்து அதை நம்ம சரிப்படுத்த முடியும் அப்படிங்கிறத ஒரு குரு வழியாக தான் கற்றுக்க முடியும். குரு வழியாக கற்றுக்கொள்கிற எல்லா கலையும் கலை தான்.
இந்த வர்ம கலை வந்து தமிழகத்தில் வந்து இப்போதைய நிலை எப்படி இருக்கு?
ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் கூட ஸ்ரீ வர்மா கிளினிக் ரொம்ப அவங்களாம் ரொம்ப நல்லா நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பயம் இல்லாமல் இப்போ எல்லோருமே வந்து வர்மத்தை நாடி வரக்கூடிய நிலை இப்போ இருக்குது, நல்லாவே போயிட்டுருக்கு. மக்களுக்கும் அதை பற்றி ஒரு புரிதல் வந்துருச்சு.
இன்னைக்கு வர்மக்கலையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது
ஏன்னா நீட்டு தேர்வு ஏன்னா மருத்துவம்
என்ன பண்ணணுங்கிறது இல்லைங்க. அதாவது நம்மளுடைய தொன்மையான கலைகளை ஆதரிக்கணும், அவ்வளோதான், அவ்வளோதான்.
ம்
இதை வளர்க்குறதுக்கு அவங்க எதுவும் பண்ண வேண்டாம். ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுத்தா போதும். அவங்கள தொல்லை பண்ணாமல் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தா போதும். அற்புதமான ஒரு கலை. இன்னைக்கு நமக்கே ஏராளமான அரசியல் பிரமுகர்கள் நம்மக்கிட்ட கிளைண்டாக இருக்காங்க, நம்மக்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. காவல்துறையை சார்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், அலோபதி மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள், இவங்கெல்லாம் ஆமாம் நம்மகிட்ட கிளைண்டாக இருக்கு.
அலோபதியம்மா
ஏன்னா எல்லாருக்குமே இதை பற்றி புரிதல் இருக்குது. அதனால் இதை வந்து ஒரு சட்டப்பூர்வமாக இல்லையே தவிர, ஆனால் அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்க நமக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு இன்னைக்கு பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வந்து அரசு ஆதரவு கொடுக்கணும், அவ்வளோதான், நம்ம வேற ஒன்றும் இல்லை. இந்த வர்மக்கலையினுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாத பித்த கபம்னு சொல்லுவாங்க சித்த மருத்துவத்தில். இதில் வாதம் அப்படிங்கிறது 80 வகையான வாதம் இருக்குது. அதில் இந்த பக்கவாதம், முகவாதம், கூன்வாதம், திமிர்வாதம், நடுக்குவாதம், இது போன்ற 80 வகையான வாதங்கள் இருக்குது. இந்த வாதம் சார்ந்த பாதிப்புகளுக்கு நீங்கள் எக்ஸ்ரேல தெரியாது, இசிஜியில் தெரியாது, எம்ஆர்ஐ சிடியில் தெரியாது, எல்லாமே நல்லா தான் தெரியும். உங்களுக்கு போன்ஸ் செட்டிங்கில் ஏதாவது கம்ப்ரஸ் ஆகிருந்தாலோ இல்லை டிஸ்க் பல்ஜு கொலாப்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் ஸ்கேனில் பார்க்கலாம். ஆனால் வாதம் எதனால் வருதுங்கிறத பார்க்க முடியாது. இப்போ ஒருத்தருக்கு நடுக்குவாதம் வந்து கை நடுங்கிக்கிட்டே இருக்குது, எந்த விதமான டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ்லேயும் அதை நீங்கள் பார்க்க முடியாது. அப்போ அதுக்கு தீர்வு எங்கே இருக்குது அப்படின்னா வர்மத்தில் தான் இருக்குது. இதை நான் சொல்லலைங்க, பன்னெடுங்காலத்திற்கு முன்னாலேயே சித்தர்கள் அதற்கான அத்தனை விஷயங்களையுமே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அகத்தியர் சித்தருடைய சீடர் தேரையர் அப்படிங்கிற சித்தர், தேரையர் தைல வர்க்கம் அப்படின்னு தனியாக ஒரு வர்க்கத்தை எழுதியிருக்கிறார். எதுக்காக? இது எல்லாம் என்ன, வாத நோய்களுக்கு எந்தெந்த விதமான வாதங்களுக்கு எந்தெந்த வகையான தைலங்களை பயன்படுத்தி குணப்படுத்தலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்படி அவங்க இந்த சித்தர்கள் தந்த இந்த விஷயத்தை இன்னைக்கு எடுத்து நாம் செஞ்சிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அதனால் அற்புதமான ஒரு கலை. இதை நாம் நம்மளுடைய நிறுவனத்தில் நாம் இதை கற்றும் கொடுக்குறோம். ஏராளமான ஸ்டூடெண்ட்டை நம்மக்கிட்ட படிச்சுட்டு போய் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வர்மத்தில் நோக்கு வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்போ மருவி ஹிப்னோதெரப்பின்னு மாதிரி வந்திருக்கு. அந்த பயிற்சியை நாம் இங்கே கொடுக்குறோம். 1 to 1 லைவாக ஒருத்தரை ஒருத்தர் எப்படி அந்த ஹிப்னோ பண்ணுறது, அதாவது அந்த நோக்கு வர்மத்தின் மூலமாக அவங்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுப்பது, தீய எண்ணங்களை களைவது, நல்ல விஷயங்களை அவருடைய ஆழ் மனதில் விதைப்பது, அவருடைய வாழ்க்கையில் ஒரு இலக்கை நிர்ணயித்து அவர்கள் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான விஷயங்களெல்லாம் நம்ம இந்த வர்மக்கலையின் மூலமாக நாம் இங்கே சொல்லி கொடுக்குறோம்.
ஹிப்னாடிசம் இது வர்மத்தை சேர்ந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹிப்னாட்டிசம் என்பது வர்மத்தின் சார்ந்தது தான். மனம் சார்ந்த விஷயங்களை நம்ம சித்தர்கள் அந்த காலத்திலேயே பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது எப்படி செய்யணுங்கிறதும் எல்லாமே வந்து நம்முடைய நூல்களில் இருக்கிறது. அதை எடுத்து சில குருமார்களின் அனுபவ வழிகாட்டுதல் மூலமாக கற்றுக்கொண்டு நாம் எதை கற்று அறிந்தோமோ அதை வருங்கால தலைமுறைக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுனால நம்ம நம்ம நிறுவனத்தில் நம்ம அதை சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
பொதுவாக குருகிட்ட வந்து சிஷியராக வந்து பல நாட்கள் அனுபவம் பெற்று தான் அந்த காலத்துலேயும் சரி அந்த காலத்தில் வந்து ஒரு மருத்துவர் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி வர்மக்கலை வந்து எத்தனை நாட்கள் பயின்று அதுக்கப்புறம் அவங்க சிகிச்சை வந்து கொடுக்கலாம்?
சார், இதுக்கு வந்து இப்படிலாம் டியூரியேஷன் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் சீக்கிரமாக ஒரு விஷயத்தை கற்றுப்பாங்க, சில பேருக்கு அது புரியாது, கொஞ்ச நாள் ஆகும். அப்போது அந்த மனசுக்குள்ளார நாம் இதை தெரிஞ்சிக்கணும், இதுக்குள்ளேயே நாம் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இருக்குதோ அவங்க ரொம்ப சீக்கிரமாக கேட்ச் பண்ணிப்பாங்க. அதாவது வர்மத்தை கற்றுக்கிறதுங்கிறது வேற, அனுபவப்பட்டு செய்யறதுங்கிறது வேற. இந்த அனுபவம் வந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னா ஒரு குரு கிட்ட சீடனாக இருந்து குரு எவ்வளவு அனுபவங்களை பெற்றிருப்பாரோ அந்த அனுபவங்களை ஒவ்வொன்றாக நாம் உணர்ந்து உணர்ந்து குரு கிட்ட இருந்து கிரகிக்கணும். அப்படி கிரகிக்கக்கூடிய அந்த அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மிக சிறந்த ஒரு அனுபவம். அது புத்தகம்லாம் படித்தா வராது. நாம் போயிட்டு இப்போ நம்ம ஒரு கோர்ஸ் நடத்துகிறாங்க அப்படின்னா அது ஒரு வருஷமாக 2 வருஷமாக படித்தா மட்டும் வராது. அதில் அடிப்படைகளை தெரிஞ்சுக்கலாம், ஆனால் அனுபவங்களை தெரிஞ்சிக்க முடியாது. அனுபவம் என்பது குரு வழி சீடனாக இருந்து குரு வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் பேரை பார்த்துருப்பாரு. அப்போ ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசம், எதெல்லாம் முரண் இருக்குது அப்படிங்கிற அந்த அனுபவத்தெல்லாம் எடுத்துப்பார். அப்போ அவரோடு இருந்து அதை நாம் பயணித்து அவருடைய அனுபவங்களை நாம் கிரகிக்க பொழுது நமக்கான அனுபவம் கூடுதலாக கிடைக்கும்.
இந்த வர்மக்கலை வந்து சித்தர்கள் அந்த காலத்தில் எழுதி வச்ச நூல்கள் எல்லாம் இன்றைக்கும் இருக்குதா?
இருக்குங்க. அதாவது சில விஷயங்கள் மறைபொருளாக இருக்கிறது, சில விஷயங்கள் வெட்ட வெளிச்சமாகவே வெளிப்படையாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் சொல்கிறேன், எடுக்கிறத பொறுத்து தான். இப்போ நமக்கு எது வேணும் அப்படிங்கிறத நாம் நிர்ணயம் செய்து அதை நாம் தேடிட்டு இருந்தோம்னா அது நமக்கு கிடைக்கும். கேளுங்கள் தரப்படும் என்பது இயற்கையின் விதி. வர்மத்துக்குள்ளேயே எது நமக்கு வேண்டும் என்று நாம் தேடினால் அது நம்மை நோக்கி ஒரு சில காலங்களில் கிடைக்கும் என்பது என்னுடைய அனுபவம்.
தமிழகத்தில் எந்த இடத்துல வந்து வர்மக்கலை வந்து இந்த சிகிச்சை வந்து அதிகமாக இருக்குது? நம்ம சென்னையில் நீங்கள் இருக்கீங்க, இது பொதுவாக வந்து பாரம்பரியமாக பண்ணுறது யார்?
பொதுவாகவே தென் தமிழகம்னு சொல்லக்கூடிய திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி பகுதிகளில் பறந்து விரிந்திருக்கு. எல்லாருமே செய்வாங்க, நிறைய செய்வாங்க. இப்போ விவேகானந்தா கேந்திரான்னு சொல்லி இதுக்காக ஒரு அமைப்பு கன்னியாகுமரியில் இருக்குது, அமைப்பே இருக்குது. அது வந்து விவேகானந்தா கேந்திரா அப்படின்னு கன்னியாகுமரியிலே இருக்குது. பெரிய ஒரு அமைப்பு அது. அங்கே வந்து இந்த வர்மக்கலைக்கு சிறப்பான பயிற்சிகள்லாம் கொடுக்குறாங்க. அங்கே ஏராளமான ஆசான்கள், அந்த தென் தமிழகத்தை சேர்ந்த ஏராளமான ஆசான்கள் அங்கே அந்த பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த பகுதியில் அளவுக்கு அதிகமாக இருக்குது. இப்போது பறந்து விரிந்து இப்போது அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நிறைய இங்கேயும் கூட காலகாலமாக வர்மக்கலை பண்ணவங்க எல்லாருமே இருக்கு. இப்போ நானும் அந்த மாதிரி ஒரு வர்மக்கலை பாரம்பரியமான குடும்பத்திலேருந்து வந்தவன் தான். என்னுடைய சொந்த ஊர் காஞ்சிபுரம். ஸோ அங்கேயே வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க எங்கே கற்றுக்கிட்டாங்கன்றது நமக்கு தெரியாது. அதனால் இது அப்போத்துலேருந்தே பறந்து விரிந்திருக்கு. அதாவது அந்த மன்னர்களுடைய ராஜ்யம், அந்த படை திரண்டு அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நம்ம நாடு வந்து தொண்டை நாடு. இப்போ இந்த சென்னை பகுதி எல்லாமே தொண்டை நாட்டினுடைய ஒரு பகுதி. இந்த தொண்டை நாட்டினுடைய உட்பிரிவுகளாக சில சிற்றரசுகள்லாம் இருந்து, அப்படி இருக்கும்போது போர்க்கலை பயிற்சிகளை முக்கிய பயிற்சியாக இந்த வர்மக்கலை இருந்தது. போரில் ஒருத்தனை தாக்குறதுக்கும் இந்த கலையை பயன்படுத்திருக்கிறான். தாக்குண்டு அடிபட்டு விழுந்தவனை மீட்டு காப்பாற்றுறதுக்கும் இந்த வர்ம மருத்துவத்தை பயன்படுத்தியிருக்கிறான்.
ஆயுதமே இல்லாமல்.
ஆயுதமே இல்லாமல். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆயுதங்கள்லாம் இருக்கும். பெரும்பாலும் ஆயுதங்களை எப்பவுமே வச்சுக்க முடியாது. ரெண்டாவது, நேருக்கு நேராக சண்டை போடும்போது ஆயுதங்கள் தேவைப்படும். ஆனால் ஆயுதங்களை நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா எதிரி உங்களை விட பலமான ஒரு ஆயுதத்தை வச்சுருப்பான்.
அதே கலையை அவங்களும் கத்திருந்தாங்க,
அது வச்சுருப்பாங்க. அப்போ எல்லோருக்கும் அந்த கலை தெரியாது இல்லையா? அந்த கலை யாருக்கு தெரியும்னா முக்கியமான ராஜாங்கத்தோடு தொடர்பு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த கலை.
ராஜகலை.
உயர்ந்த கலை ராஜகலை. இது வந்து ராஜாக்களுடைய காலத்தில் இந்த வர்மக்கலை பயின்ற ஆசான்களை மன்னனுக்கு நிகராகவே கருதிய காலம் உண்டு. அவங்க தான் அந்த அரண்மனையில் எங்கே வேணாலும் அவங்க போகிறதுக்கு அனுமதி உண்டு. மற்ற யாருக்கும் அனுமதி. ராஜா போவார், அவருக்கு அடுத்தபடியாக இந்த வர்ம வைத்தியர் போவார். வேற யாருக்குமே மற்ற இடங்கள்ல அனுமதி இல்லை. அந்த புறத்துக்கு போகணுன்னா கூட இவருக்கு அனுமதி உண்டு. ஏன்னா அந்த எந்த புறத்துக்கும் அவர் போகிறதுக்கு அனுமதி உண்டு.
எந்த புறத்துக்கும் அவர் தான்.
ஏன்னா அந்த அளவுக்கு அந்த காலத்தில் வர்மம் அறிந்தவர்களை ஒரு மகா குருவாகவே வச்சு போற்றி வளர்த்த காலம் அந்த மன்னருடைய காலம். சோழ ராஜ்யத்திலே பார்த்தீங்கன்னா நீங்கள் சோழர்கள் கடல் கடந்து போய் அந்த போரிட்டு அந்த வரலாற்றெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வர்மக்கலை பயன்படுத்தி தான் அவங்க அதை பண்ணியிருக்கிறாங்க. பெரும்பாலும் விலங்குகளை தாக்க தான் ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்காங்களே தவிர மனிதர்களை தாக்குவதற்கு ஆயுதங்களை தாண்டி வெறும் கைகளால் தாக்கக்கூடிய முறைகள் அப்படிங்கிறது அந்த காலத்தில் நல்லா கற்று அறிந்திருந்திருக்கு. அப்படி ஒரு கலை.